தமிழ்நாட்டில் பல்வேறு கோயில்களில் நடந்த நிகழ்ச்சிகளில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். திருச்சி ஸ்ரீ ரங்கநாத அரங்கநாத சுவாமி கோயிலில் தைத்தேரோட்டம் கோலாகலமாக நடைபெற்றது. பதினோரு நாட்கள் நடைபெறும் தைத்தேர் திருவிழா கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கிய நிலையில் நம்பெருமாள் பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். விழாவின் முக்கிய நிகழ்வான தைத்தேரோட்டம் இன்று காலை ஆறு மணி அளவில் நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் வடலூர் வள்ளலார் சத்தியஞான சபையின் நூற்று ஐம்பத்தி ஐந்தாவது தைப்பூச பெருவிழா கொடியேற்றத்துடன் இன்று காலை தொடங்கியது. முன்னதாக மேட்டுக்குப்பம் சித்தி வளாகத்தில் இருந்து வள்ளலார் பயன்படுத்திய பொருட்கள் அடங்கிய பல்லக்கு பார்வதிபுரம் கிராமம் வழியாக வந்தது. இதைத் தொடர்ந்து திரு அருட்பா இன்னிசை, சன்மார்க்க கருத்தரங்கம் உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. தைப்பூச பெருவிழா ஜோதி தரிசனம் நாளை நடைபெறவுள்ளது.
பெரும் ஜோதி கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி.
இதேபோல் பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோவிலில் தைப்பூச திருவிழா கடந்த இருபத்தி ஆறாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான முத்துக்குமாரசாமி வள்ளி தெய்வானை திருக்கல்யாணம் இன்று நடைபெறுகிறது. மேலும் சிகர நிகழ்ச்சியான தைப்பூச தேரோட்டம் நாளை நடைபெறுகிறது. இதனையொட்டி ஏராளமான பக்தர்கள் பழனியில் குவிந்து வருகின்றனர்.